கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா, பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதல். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். ரோமர் 8:14. நாம் தேவ சித்தம் செய்யும்போது சில வேளைகளில் இவ்வுலக ஜனங்களுக்கு பைத்தியக்காரர் போல் தோற்றமளிக்க கூடும். நம்முடைய வழிகள் அவர்களுக்கு அர்த்தமற்றவை போல் தோன்றக்கூடும். தேவன் மோசேயை பயிற்றுவித்து கொண்டிருந்தபோது அவனுடைய கோலை தரையிலே போடும்படி அவனிடம் கூறினார். அவன் அப்படி செய்தபோது அது சர்ப்பமாயிற்று. அப்போது அதனுடைய வாலை பிடிக்கும்படி கர்த்தர் அவனிடம் கூறினார். எந்த ஒரு விவேகமுள்ள மனுஷனும் ஒரு சர்ப்பத்தின் வாலை பிடிக்க மாட்டான். ஏனெனில் அது திரும்பிக் கொண்டு அவனை கடித்துவிடும். ஆனால் மோசே தேவனுக்கு கீழ்ப்படிந்த போது சர்ப்பமானது மறுபடியுமாக ஒரு கோலாக மாறிற்று. ஒரு குறிப்பிட்ட வழியினூடாக கர்த்தர் நம்மை ஏன் வழிநடத்துகிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளாமல் இருக்கக்கூடும். ஆனால் அவருடைய வழிநடத்துதலின்படி நாம் செல்வோமாயின் நமக்கு பூரணமான மனசமாதானம் இருக்கும். கிறிஸ்து கொடுக்கிற சமாதானம் நீங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானத்துக்கு உங்களை வழிநடத்துவதற்காகவே ஆகும் என்று கொலோசியர் 3:15 வேறொரு ஆங்கில மொழிபெயர்ப்பு கூறுகிறது. ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறித்து ஜெபம் பண்ணுகையில் உங்கள் ஆவியில் ஒருவித கலக்கத்தை நீங்கள் உணர்வீர்களாயின் தேவன் அதனை வேண்டாம் என்று சொல்லுகிறார் என்பதையே அது விளங்க பண்ணும். மறுபக்கத்தில் அவ்விஷயத்தை பற்றி ஜெபிக்கும் போது உங்களுக்கு உண்மையாகவே மனசமாதானம் இருக்குமாயின் அந்த வழியில் தேவன் உங்களை வழிநடத்துகிறார் என்பதே அதன் பொருளாகும். நீங்கள் தேவனோடு செம்மையான இருதயமுள்ளவர்களாக இருப்பீர்களாயின் நீங்கள் ஜெபிக்கும்போது தேவன் உங்களுக்கு மறுமொழியாக வேண்டாம் என்றோ காத்திரு என்றோ அல்லது சரி என்றோ கூறுவதை உங்களால் உணர முடியும். சமாதானம் என்னும் வார்த்தைக்கு கிரேக்க மொழியில் உபயோகிக்கப்பட்டுள்ள வார்த்தை மத்தியஸ்தர் என்னும் பொருள் கொண்ட அம்பையர் என்பதாகும்.
பரிசுத்த ஆவியானவர் விளையாட்டு போட்டிகளில் இரு சாராருடைய இடையே நிற்கும் நடுவரை போல செயல்படுகிறார். நீங்கள் ஒரு நபரோடு பேசிக்கொண்டிருக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் திடீரென்று அதை சொல்லாதே என்று கூறுவதாக நீங்கள் உணரக்கூடும். ஒரு நபரை குறித்து நீங்கள் தீமையாக சிந்திக்க முனைந்தால் பரிசுத்த ஆவியானவர் நீ தப்பெண்ணங்கொண்டிருக்கிறாய், அதை நிறுத்து என்று கூறக்கூடும். சில சமயங்களில் நீங்கள் ஒரு நபரை சந்திக்க விரும்பும்போது பரிசுத்த ஆவியானவர் உங்களிடம் வேண்டாம் என்று கூறக்கூடும். சிலருடைய மனசாட்சி கடினப்பட்டிருப்பதின் நிமித்தம் அவர்களால் பரிசுத்த ஆவியானவரின் எச்சரிப்பை கேட்க முடிவதில்லை. அன்பான தேவ பிள்ளையே, உன்னுடைய மனசாட்சி மரித்திருக்கிறதா அல்லது உயிரோடு இருக்கிறதா? பரிசுத்த ஆவியானவரின் நடத்துதலை உணரக்கூடிய நிலையில் நீ இருக்கிறாயா? ஆமேன்.